எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நலமாக இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த கார்டனில் காய்ச்ச பாவக்காய் சீட்ஸுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். மிச்சத்தை நல்லமாக இருந்தால் பொரிப்பு பண்ணி யோசிக்கிறேன். மற்றது வெங்காயம். இப்போ வந்து சரஸ்வதி பூசை தொடங்கிட்டுது, எல்லாரும் சைவம். அதால் நான் இன்றைக்கு ஒரு வெந்தய குழம்பு ஒன்று வச்சு கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேலே பாவிக்கக்கூடிய மாதிரி செய்ய போகிறேன். இப்போ பாருங்க, இதில் சின்ன வெங்காயம் கழுவி வெட்டி வெட்டி வச்சுருக்கிறேன். அதோடு சேர்த்து ஒரு பொம்பை பெரிய வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கிறேன். கருவேப்பமில்ல ரெண்டு நட்டு, தேவையான அளவுக்கு ஒரு கொஞ்சம் கடுகு, மற்றது வந்து வெந்தயம் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மெல்லமாக வறுத்து ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம், அடுத்த ஒரு உள்ளி முழுசான உள்ளி உடைச்சி வெட்டி வச்சுருக்கிறேன். அடுத்தது பெருஞ்சீரகமும் வச்சுருக்கிறேன். அதோட தேவையான அளவு உப்பு தேவை. நான் பழப்புளி தான் விட போகிறேன். பழப்புளி உங்களோட டே அளவுக்கேற்றபடி புளியையும் உப்பையும் போடுங்க. அடுத்தது தூள். இப்போ நான் ஒரு சட்டியை வச்சுட்டு கடுகை வடிக்க விட போகிறேன். கடுகு வடிக்குது. கடுகு வடித்த பிறகு பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுறேன், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம். அடுத்தது நான் வந்து கறி லீவ்ஸும் போட்டு கார்லிக் உள்ளியும் போட்டு மெல்லமாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். பிறகு வெட்டி வச்சிருக்கிற சிமால் ஆனியனை அதுக்குள்ளே போடுறேன். சின்ன வெங்காயம் தடையாக மிக்ஸ் பண்ணுறேன். அதுக்கு பிறகு வெட்டி வச்சிருக்கிற பொம்பை ஆனியன் ஒன் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன் கொஞ்ச நேரம். இப்போ இதில் வந்து நான் எவ்வளோ தூரம் மிக்ஸ் பண்ணணுமெண்டா, வெங்காயம் வந்து வதங்கி கொஞ்சம் சோர்ந்து வரும் வரையும் வதங்கி பொரிஞ்சு, கணக்கு எண்ணெய் நான் பாவிக்கலை, வதங்கி வரும் வரையும் இதை நான் இப்படியே வறுத்து கொண்டிருப்பேன். வெந்தயத்தை நீங்கள் ஆகலம் ஏழியாக போட்டிங்களா கறி வந்து மெல்லமாக கைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சு வரைக்குள்ள ஆல்ரெடி ஒரு தேர்ட்டி செகண்ட் அப்படி வறுத்து மெல்லமாக வச்சுருந்தா ஒரு வாசம் வந்தது. கணக்காக வறுத்தீங்களா வெந்தயம் வந்து கருகி போடும். இப்போ நான் வந்து இது கொஞ்சம் வதங்கி வறுத்தான் வெந்தயத்தை போட்டு கன நேரம் நான் வறுத்தேன்னு சொன்னால் அது கறி வந்து கொஞ்சம் கைக்கிற மாதிரி வரும். அப்போ வெந்தயத்தை போட்டு ஒரு ஒன் மினிட்ஸு விட குறைய நேரம் இப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்க.
அடுத்தது வந்து வெந்தயம் போட்ட பிறகு கொஞ்ச நேரம் உப்பையும் போட்டு மெல்லமாக மிக்ஸ் பண்ணி அவிய விடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால், தூள் தேவையான அளவு தூளை போட்டு சரியான ஃப்ளேமை குறைச்சி மெல்ல மெல்லமாக வறுங்கோ. இப்படி நீங்கள் தூளை போட்டு வறுக்கல தூள் வந்து ஒரு கறி வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்டாகவும் இருக்கும். கன நேரம் வறுக்கக்கூடாது, ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே மெல்லமாக வதங்கி வறுத்த பிறகு தூளை போட்ட பிறகு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால், கொஞ்சம் கரைச்சி வச்சிருக்க உங்களுக்கு தேவையான அளவு புளியை விடுங்க. நான் இந்த கறிக்கு பால் விடையில்லை, புளியில தான் புளியும் வேறு தண்ணியும் ஒன்றும் விடையில, பாலும் விடையில, ஒரு சொட்டு எண்ணெய் தான் விட்டேன் நான். ஏனென்று சொன்னால் இதை வந்து ஒரு கிழமைக்கு மேலே வச்சு பாவிக்க போகிறேன். அப்போ அதை மெல்லமாய் மூடி பிறகு அவிய விட போகிறேன். அந்த தூள் மணம் மாறும் வரையும். தூள் மணம் மாறின பிறகு இந்த இது வந்து ஒரு ஒரு தண்ணி தன்மை இல்லாமல் வறண்டு அப்படியே மெல்லமாக வறுத்து கொஞ்சம் திக்காக எடுக்கிறேன். இது வந்து குழம்பா இல்லாமல், ஏன்னா நான் வச்சு சாப்பிட போகிறேன். நல்லா வறுவல் மாதிரி வறுத்தெடுத்து போட்டு ஒரு நல்ல தண்ணி இல்லாமல் ஒரு கண்டெய்னரை வடிவாக துடைச்சி எடுத்து போட்டு நீங்கள் இதே அந்த கண்டெய்னருக்குள்ளே போட்டுட்டு ஆற விட்டு டைட்டாக மூடி விடுங்க. அப்போ இந்த கறி வந்து கனகாலத்துக்கு ஒரு கிழமைக்கு பழுதாகாமல் இருக்கும். இது வந்து வெந்தய குழம்பு பிரட்டல். அப்போ அதை அப்படியே நீங்கள் வைக்கலாம். வேறு என்ன, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.